நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. திருப்பதியில் நடிகை ஜான்வி கபூர் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். ஆந்திர மாநிலம் திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடிகர்கள் ஜான்வி கபூர், சித்தார்த் மல்ஹோத்ரா சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக திருப்பதி மலை நடைபாதையில் நடந்து சென்ற அவர்களுக்கு தீர்த்த பிரசாதம் வழங்கி வேத பண்டிதர்கள் ஆசி வழங்கினர். பின்னர் அவர்களுடன் ரசிகர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் அவர்கள் தங்களுடைய திருமலை பாத யாத்திரை பயணம் பற்றி செல்ஃபி வீடியோ பதிவு செய்து வெளியிட்டனர்.
ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகியுள்ள கூலி திரைப்பட வெளியீட்டை ஒட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ரசிகர்கள் பட்டாசுகள் வெடித்தும் ஆட்டம் பாட்டத்துடன் ரஜினி கட் அவுட்களுக்கு பால் அபிஷேகம் செய்தும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சேலம் மாநகரில் கூலி திரைப்படத்தின் சிறப்பு காட்சிகளைக் கண்டு ரசிகர்கள் உற்சாகத்தில் ஆரவாரம் செய்தனர். மதுரை காமராஜர் சாலையில் உள்ள திரையரங்கில் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் முதல் நாள் முதல் காட்சியைக் கண்டு ரசிகர்கள் ஆரவாரம் செய்தனர். நெல்லையில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியாகியுள்ள கூலி திரைப்படத்தின் முதல் நாள் முதல் காட்சியை காண வந்த ரசிகர்கள் டிஜே இசையுடன் நடனமாடி ரஜினி படத்திற்கு பாலாபிஷேகம் செய்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சியில் கூலி திரைப்பட வெளியீட்டை ஒட்டி திரையரங்கம் முன்பு ரஜினி ரசிகர்கள் டிஜே இசைக்கு ஏற்ப ஆடி பாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.